ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாங்களும் நல்லாயிருக்கோம். நான் இது ஊரில் வந்து இருந்தப்போ எடுத்த vlog தான். இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கு வந்து கிளம்பிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஒரு 7 o'clock இருக்கும். பாப்பா வந்து ரெடியாகி வந்தாச்சு. இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தம்பியோட பொண்ணு தான். ஸோ அவளுக்கு தான் இன்றைக்கி காது குத்த போகிறோம். அதுக்காக வந்து கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம். இந்த கோயில் வந்து புதுக்கோட்டையில் கீழாத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த nadiyaman கோயில் இது. ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இந்த கோயில். இந்த சைடு எங்கள் ஊரில் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலுக்கு வருவாங்க. ரொம்ப ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தான். ஸோ அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் இப்போ கிளம்பி வந்தாச்சு. காலைல வந்து கொஞ்சம் பனியாகவே இருந்தது, அதோடையே கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் அதோட ஊருக்கும் கிளம்ப வேண்டியது இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு கோயிலில் காற்றெல்லாம் குத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சென்னைக்கு வந்து கிளம்பி வரணும். இப்போ கோயிலுக்குள்ளே போனோன்னா உங்களுக்கு வந்து கோயிலை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக ரம்மியமாக ரொம்ப பெரிய இடத்துல ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த ஆவணி மாதம்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடந்தே வருவோம். நான், அம்மா, தம்பி, அப்புறம் எங்கள் வீட்டை சுற்றி இருக்கவங்க எல்லாம் நிறையா பேர் சேர்ந்து இந்த கோயிலுக்கு வந்து நடந்தே வருவோம். போகும்போது பஸ்ஸில் போவோம். ஸோ அந்த மாதிரி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். நடந்து குறுக்கால ரோடெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி பாதையில் வந்து வருவோம். அப்போ கோயில் வந்து சின்னமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெருசாக கட்டி அந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த amman கோவில். ரொம்பவே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப கரெக்டாக இருக்கும். நம்ம வேண்டுதல் எல்லாமே வந்து நடக்கும். அந்த மாதிரி ஒரு கோயில் தான். ஸோ எங்கள் ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கனாக்கா இந்த கோயில் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு nadiyaman கோவில் தான் இது. இப்போ பாப்பாலாம் வந்து பார்த்திங்கனாக்கா வந்தோடனே ஒரே ஜாலி ஆகிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து கூட்டம் வந்து ரொம்பலாம் கூட்டம் இருக்காது. திருவிழா சமயங்களில் கூட்டம் இருக்கும். அப்போ மற்ற நாள்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம எப்போதும் போகலாம் வரலாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது விசேஷ நாட்கள் அப்படிங்கிறப்ப தான் கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து சண்டே தான். ஸோ அதனால் ரொம்பலாம் கூட்டம் இல்லை. ஸோ பாருங்கள், எல்லாம் வேஷ்டி சட்டெலாம் கட்டி என் பையன் ரொம்ப ஜாலி ஆகிட்டான் கோயிலுக்கு வந்தோடனேயே. அவனுக்கு வந்து செகண்ட் பர்த்டே அப்போ கோயிலுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ அப்படியே கோயிலை சுற்றி உள்ள அங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நடந்து போயிட்டுருக்கோம். அம்மா, நான், அப்புறம் என் தம்பி ஒய்ஃப் எல்லாமே வந்து போயிட்டுருக்கோம். என் தம்பி ஆல்ரெடி போயிட்டான், உள்ளே போயிட்டு அங்கே உட்காந்துருக்கான் கோயிலில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலை சுற்றி வந்து தண்ணி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த சிவன் கிட்ட தண்ணிலாம் மழை டைமில் தண்ணி ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லும் 4 பக்கமும் தண்ணி இருக்கும். நடுவில் மட்டும் பாதை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் அந்த சிவன் கோயிலுக்கு.
என் தம்பி பார்த்தீங்கன்னாக்கா அது அடிக்கடி வருவான். வாரத்துக்கு சனிக்கிழமை அந்த மாதிரிலாம் வருவான். பாருங்களேன், சூரிய ஒளி அழகாக எழும்பி வந்தோன்னே அந்த குளத்துல பட்டு எவ்வளோ அழகாக ஜொலிக்குது பாருங்கள். அழகாக தாமரைப்பூ நிறைய குளம் ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் குட்டி குட்டி மீனெல்லாம் பார்த்தோன்னே என் பொண்ணு ஒரே ஜாலி ஆகிட்டா. இந்த குட்டி மீன்லாம் பார்க்குறேன் பார்க்குறேன்ட்டு காலை வச்சு விளையாண்டுட்டு. இப்போ கூட பாருங்கள் தெரியும், அந்த கோயிலை சுற்றி அந்த சைடு குளத்துலையும் தண்ணி கொஞ்சம் கிடக்கு. ஸோ மழை டைமில் அது ஃபுல்லுமே தண்ணியாக இருக்கும். இந்த சிவலிங்கம் இருக்காங்கல்ல, இந்த இடம் மட்டும்தான் வந்து தரையாக இருக்குமா, மற்ற சுற்றி வர ஃபுல்லுமே தண்ணியாக இருக்கும். பார்க்கும்போது அது மாதிரி என் தம்பி வந்து பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் நான் பார்த்தது இல்லை. நான் வந்து இந்த குளத்துல இந்த மாதிரி இடத்துல தண்ணி இருக்கும்போது தான் வந்திருக்கேன். மழை டைமில் அது மாதிரி இருக்கும் போல். இந்த பாதையில் மட்டும்தான் வரலாம். ஒத்தையடி பாதை மாதிரி ரொம்ப சின்னமாயிடுமோ, ஃபுல்லும் தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அப்போ எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன் அது. ஸோ இதெல்லாம் அப்படியே பார்த்து சுவாமிலாம் கும்பிட்டுட்டு ஸோ அப்படியே நாங்களும் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவோட தாய் மாமாக்காக வெயிட்டிங், அவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா மாமா இருந்தால் தானே காது குத்த முடியும். அதனால நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்தாலே எல்லாருக்கும் மனசில் ஒரு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். அதே போல் ரொம்ப
குளத்தை சுற்றி வருவேன்.
எப்படி வருவ?
அதான் வந்துடுவேன்.
நாங்கள் போயிட்டா?
வந்துடுவேன்.
நாங்களாம் ஊருக்கு போயிடுறோம், நீ குளத்தை சுற்றிட்டு இருக்கியா? சொல்லுப்பா.
சுற்றி வருவேன்.
சரி, அப்போ தைரியமாக இருப்பியா நீ?
இந்த குளத்தை சுற்றி வந்துட்டு இங்கே தான் வருவேன்.
அப்படியா?
பின்னாலேயே.
இங்கே பின்னாடியே வந்துடுவியா?
ஐயோ தெரியுது.
அதில் எடுத்துக்கம்மா.
எதுலனாலும் எடுத்துக்கங்க. எதுக்கு
நல்லா பழமா இருக்கதா எடுத்து.
அமுக்கிடக்கூடாது, அமுக்கிடக்கூடாது, அடைச்சிக்கிறோம். அதுக்கு சொல்றது.
அது இப்பயே பாரு முழிக்க ஆரம்பிச்சிருச்சு.
குத்தையில விற்குன்னு வலிக்கிறது, ஆனாலும் அடைச்சிக்கிறோம். அம்பலம் மட்டும் எவ்வளோ காமிச்சு வந்துக்கிறோம். அதுக்கு சொல்றது வேற ஒன்றும் கிடையாது. சின்ன பிள்ளையா பெரிய ஆளாக இருந்தால் முழுங்கிடும்.
பழத்தை கொடுக்கறதுனாலும் பரவாயில்ல.
ஸ்ரீராம் இங்க பாரு, பாப்பாக்கு தான்.
மாலை யாருக்கு?
பாப்பாவுக்கு தான் மாலை.
பாப்பாவுக்கு தானே. இந்த வாங்க, இந்த வாங்க, இந்த பொட்டு வைப்போம்.
பாப்பாவுக்கு நம்ம சேலை
பாக்குறேன்.
இந்த பக்கம், இந்த பக்கம் பொட்டு வைக்கணும்.
எல்லாம் கரெக்டாக குத்துருங்க. பொம்பளை பிள்ளை,
நல்லா நடுவுல பாத்து குத்துங்க.
ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை
பாக்குறேன் பாரு.
பாருங்க இப்போ அப்படியே அங்கே பாருங்க.
கரெக்டாக இருக்காமா?
இந்த பேனா இருந்தால் அடையாளம் பண்ணுறாங்க பண்ணுங்க. யார் மாமா?
அவங்க
அவங்கதான் மாமா.
இந்த போடுங்க போடுங்க.
மாமா தான், மாமா தான் மடியில வச்சிருக்காரு.
மடியிலே வச்சிருக்கிறாரு. ஆ போட, அப்படியே போடுங்க.
இப்படியே போடலாமா?
ஆ
போடு போடு போடுங்க.
அங்கே பாருங்க போட்டாவ.
அப்பா குட்டி இங்க பாரு.
அம்மா இங்கே பாரு, இங்கே பாரு.
சிரி சிரி சிரி. கிளாப் பண்ணு சேதா காது குத்தும் போது. ஏய் சிரிச்சிச்சு.
ஆளுக்கு ஆளுக்கு இருக்குது.
பாப்பாவுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்கடா அப்படிங்கிற மாதிரியே முழிச்சிட்டு இருந்தா. ஸோ நாங்கள் எல்லோரும் அவளை அப்படியே சிரிக்க வச்சுட்டு அப்படியே வந்து எல்லோரும் சேர்ந்தோடனே கொஞ்சம் அவளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது போல். ஸோ அவங்க அப்படியே காதில் போட்டு வச்சு டக்குன்னு வந்து குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காதில் வச்சோடனேயே ஒரே அழுகை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காது கொஞ்சம் நேரம் கழிச்சு குத்துற அளவுக்கு வந்து ரகலை பண்ணிட்டா.
சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதாண்டி தங்கம்.
ரத்தம் வருதா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா
வருதா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
வருதா?
மாட்டிட்டுருங்களே.
அது என்னை கண்டுதான் அழுகுதுங்கிறது. நான் கையை வச்சேன்னா
இங்க பாரு, இங்க பாரு. நிறைஞ்சனா நிறைஞ்சு.
இப்போ கொடுங்க. லேசா லேசா தொட்டு ரொம்ப இல்லை, பாதி வச்சு இப்போ பிச்சு வச்சேன் நான் திங்கிற மாதிரி.
அது திங்காது, திங்காது. சும்மா பாதி குடு. தின்னு தின்னு. அழுதாலும் பரவாயில்ல, தின்னு.
திங்கட்டு திங்கட்டு தின்னாதான் பிரச்சனை.
இங்க பாரு, இங்க பாரு, நிரஞ்சனா, இங்க பாரு.
தலையை திருப்பாங்க. இந்த பக்கம்
அவ்வளவுதான்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
அழுதா போனலாயிடும், அழக்கூடாது.
சரிண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அவ்வளவுதான்
குஞ்சாச்சு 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 குஞ்சாச்சு.
காது
சரியா சரியா.
அவ்வளோ தாண்டா, அவ்வளோ தாண்டா, அவ்வளோ தாண்டா.
வந்துரு. வர்றேன், இந்த வர்றேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏய், பொட்டு வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு.
சோறு போடனே அழுதுச்சு. நாங்களா குத்துனோம் வீட்டுல.
எங்க அம்மா கட்டை வச்சு குத்துனாங்க.
நானும் ஒரு முஸ்லீம் பொண்ணு ரெண்டு நாங்க ரெண்டு பேரும் தான் குத்தோம். ஒரு உட்கார்ந்து இருக்காது அழுவாம.
நம்ம அழுகுற பயந்து அழுகுற
இந்த காதுல லைட்டா ஒரு சொட்டு பிளட் இருக்கு.
ஊசியால தான் குத்தணும்.
இந்த வச்சாச்சு வச்சாச்சு.
எத்தனை ஊசி எல்லாமே ஊசியால.
அந்த பக்கம்
அவ்வளவு தாண்டா செல்லம்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
முகத்தை திருப்பிக்க அழுதவன அழுக.
இங்க பாருடா, காது குத்தியாச்சு நிரஞ்சனாக்கு. இங்க பாரு நிரஞ்சனா. ஐ
புத்தகம் வாங்கிட்டு விளையாடுறியா?
சரிம்மா, அவ்வளவுதாம்மா. சாக்லேட் சாப்பிடு, சாக்லேட்டு. சிக்கு சிக்கு சிக்கு. நிரஞ்சனா காதுல சூப்பரா இருக்குது.
என்ன நீங்க முட்டாயா?
சாப்பிடு, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு.
என்ன மட்டும் வாங்கிட்டு வரல, நான் வாங்கிட்டு வந்தேன் பாரு.
ஆமா, சாக்லேட்டே வாங்கிட்டு வரல நம்ம.
சாக்லேட் யாரும் வாங்கல. நல்ல வாடுறா நீ. எனக்கு ஜாமான்
இந்த துணியில அரைச்சு ஜாமான் வாங்கணும்
நிரஞ்சனா
ஜாமான் வாங்க போறேன் இங்க இருந்து.
போல இருக்கு.
அப்புறம் காது ஊத்துனா அவங்க ஆளு கொடுக்கறது இல்லையா?
அதான் ரெண்டு பேரும் ஜாமான் வாங்குறாங்க.
பத்தியா நல்லா இருக்கா தம்பி? காதுல தோடு நல்லா இருக்கா? உனக்கு குத்துவோமா? ஏன்?
ஏன் உனக்கு குத்தல என்ன?
வலிக்கும் வலிக்கும்.
ஸோ ரொம்பவே ஜாலியாக போனது. ஸோ காதெல்லாம் குத்தி முடிச்சுட்டு அப்படியே சுவாமிலாம் ஏற்கனவே கும்பிட்டுட்டோம். அப்புறம் திரும்பி வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இனிமேல் கோயிலேருந்து கிளம்பி அடுத்து வந்து சென்னைக்கு வந்து கிளம்பணும். எங்களுக்கு பஸ் வந்து 11 o'clock வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக கடகடன்ட்டு வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா டைம் 9:30 ஆகிடுச்சு. ஸோ கடகடன் வந்துட்டு கிளம்பிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பி வரணும். ஸோ அப்படியே வந்து ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே எல்லாருக்குமே மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடும்ல, அதே போல் தான். ஸோ வந்து ஒரு வாரம் இருந்தாச்சு. ஆனால் வந்து போகிறப்ப எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கும். அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அம்மா வந்து காது குத்துக்காக வாங்கியிருந்தாங்க. எனக்கு அப்புறம் என் தம்பி ஒய்ஃப்க்கு 2 பேருக்கும் கலர் மட்டும் வேறு வேறு வாங்கியிருந்தாங்களா. ஸோ அதையே நாங்கள் வந்து கட்டிக்கிட்டோம். இது வந்து சில்க் காட்டன் அந்த மாதிரி தான், ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப அழகாக இருந்தது கட்டுறதுக்கும். அப்புறம் எல்லாம் கிளம்பிட்டு இப்போ நாங்கள் புதுக்கோட்டையை நோக்கி போயிட்டுருக்கோம் எங்கள் ஊர்லேருந்து. ஸோ போகிறப்பயே வந்து மனசுக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சு. அடுத்து இனிமேல் எப்போவுமே மே மாதம் லீவுக்கு தான் வர மாதிரி இருக்குமா. ஸோ அது வரைக்கும் இங்கே சென்னையிலே இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு கவலையோடையே ஊரை விட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாகவே இருந்தது. ஸோ அதோடு அப்படியே வந்து ஊரை பார்த்து திரும்பி பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டோம். இப்போ நாங்கள் புதுக்கோட்டை வந்தாச்சு. இந்த புதுக்கோட்டை வந்து ரொம்பவே பெரிய ஊர் தாங்க. இங்கே வந்து எல்லாமே இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொண்டைமான் அரசர் வந்து இருந்த ஒரு கோட்டை அதெல்லாமே இங்கேயும் இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையில புதுக்குளம்னு இருக்கும். ஸோ அங்கே வந்து போட்டிங் அதெல்லாம் விட்டுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து விளையாண்ட ஞாபகங்கள் அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ அதெல்லாமே வந்து ஸ்வீட் மெமரிஸ் அப்படியே ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்படியே வந்தோம். பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் ஊரில் உள்ள நீதிமன்றம் இருக்குல்ல, அது மாதிரி எல்லாமே இருக்கும். அப்புறம் இப்போ தான் வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் புதுசாக கட்டினாங்க. அதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்க. நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க இப்போது. முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ நல்லாவே கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்காக கொஞ்சமாக காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள். அதோடு நாங்களும் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்தாச்சு. பாருங்கள், இதான் வந்து எங்கள் புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்ட் இது.
ஸோ எங்களுக்கு பஸ்ஸும் வந்துருச்சு. ஏறி பசங்களை அப்படியே படுக்க போட்டு நானும் தூங்கிட்டேன். ஸோ புதுக்கோட்டையை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து சென்னைக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.